நாங்கள் இந்த மாதிரி வந்து சக்தி காளியம்மன் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டோம் குழந்தை இருக்கணும்னு சொல்லிட்டு. குழந்தை இருக்கணும்னு வேண்டிட்ட உடனே வந்துட்டு இந்த மாதிரி கரும்பு தொட்டில் தூக்குவாங்க, நீங்கள் வேண்டிக்கோங்க குழந்தை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி வேண்டிக்கிட்டோம். அடுத்த வருஷமே எங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தான் நாங்கள் இப்போ கரும்பு தொட்டில் தூக்கிட்டு நின்றுட்டுருக்கோம்.
ஆ இது வந்து குழந்தைங்களுக்காக வேண்டி இருந்தாங்கண்ணே இந்த காளியம்மன் கோயிலில். வேண்டினதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்துலேயே குழந்தை உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதை நேர்த்தி கடன் பண்ணுறதுக்காக இப்போ இதுக்காக வந்திருக்கிறோம் கோயிலுக்கு தொட்டில் கரும்பு எடுக்க. ஆ ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி, வேண்டணுன்னு கிடச்சிருச்சு. ம் அதுக்காக ரெட்டை குழந்தைங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஆ ப பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. இவங்க எல்லாம் என் பொண்ணு மருமவங்க. ஆ அதுக்காக ச சாமிக்கு அதை வந்து நல்லபடியாக நிவர்த்தி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். ஆ.
குழந்தை இல்லாமல் அஞ்சு வருஷம் இருந்தோம். இந்த கோயிலுக்கு வந்து குழந்தை அனுப்பிச்சு இதோட மூணாவது வருஷம் குழந்தை எடு- தொட்டில் கரும்பு எடுக்கிறோம். எல்லாத்துக்குமே இங்கே வந்து குழந்தை இல்லாமல் இருந்தவங்க எல்லாத்துக்குமே குழந்தை அனுப்பிச்சு, அதனால எல்லாருமே இங்கே வந்து தொட்டில் கரும்பு எடுக்கிறாங்க. நாங்கள் ராசிபுரம் அடுத்து பட்டணம், அங்கேருந்து வந்து இங்கே வேண்டியிருந்தோம் குழந்தை இல்லாமல். வந்த உடனே குழந்தை ரெண்டு மாதத்துலேயே குழந்தை ஆயிடுச்சு. அதனால தொட்டில் கரும்பு எடுக்கிறோம்.
சொல்ல தெரியல. சில குழந்தை இல்லாதவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்குவாங்க கோவிலில். இந்த க இந்த கரும்பை போய் கொண்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து திருப்பி ஏலத்துக்கு எடுத்து சாப்பிடுவாங்க வீட்டில் வச்சு ஒரு வேண்டிக்குவாங்க. நிறைவேறுனா அடுத்த வருஷம் நாங்கள் கரு இதே மாதிரி கரும்பு தோட்டம் எடுக்கிறோன்னு வேண்டிக்குவாங்க. அவ்வளோதான். நாங்கள் இங்கே சேலம் தாதகாப்பட்டி தான். ஆ.
வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டு அந்த கரும்பு வாங்கி சாப்பிட்டு குழந்த இருந்தால் அடுத்த வருஷம் வந்து கரும்பு தொட்டில் நாங்களே எடுக்கிறோன்னு வேண்டிக்குவாங்க. நாங்கள் இங்கே சேலம் தாங்க.
இங்கே நம்ம த சேலத்தில் வந்து தாதகாப்பட்டி சக்தி காளியம்மன் மீன்ஸ் தாதகாப்பட்டியில் இருக்குது. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே குழந்த வர வேண்டி குழந்த இல்லாதவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டால் அந்த இந்த வருஷம் நம்ம வேண்டிட்டோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு குழந்த பாக்கியம் கொடுக்குற அளவுக்கு அம்மாவுக்கு சக்தி அதிகம். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் தொட்டில் கரும்பு எடுக்கிறேன்னு சொல்லி நான் நிறையா வே வேண்டிக்குவாங்க.
காளியம்மனுக்கோசரம் நாங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறோம். அந்த அம்மன் எப்படின்னா குழந்தை வரதை கூட மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம இந்த சரௌண்டிங்லேயே தொட்டில் கரும்பு எடுக்கிறதுக்கு இந்த அம்மன் வந்து நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்மா வந்து நமக்கு அந்த வரம் கொடுப்பாங்க. அது வந்து நாங்கள் தொட்டில் கரும்பு வருஷம் வருஷம் இங்கே அதிகமாக தான் போயிட்டுருக்கே தவிர ஒரு வருஷம் கூட வந்து இவ்வளோ ஆவரேஜே கிடையாது. எந்த ஊராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நேர்த்திக்கடன் வச்சுங்க, அந்த அம்மா வந்து குலதெய்வம் வரம் கொடுக்குறது சக்தி வாய்ந்த அம்மன்.